நான் கேக்குறேன்,
ஏய், இரு, உன்னை கேட்கறேன்.
இல்ல
இந்த சீட்டு விட்டு வேலைக்கு
இல்ல, அவரு செவடியா பையனா? செவடியா பையா?
ஏய்
தாத்தா அவர் செவடியா பையனா? எப்படி கேட்பா? நீ ஆளு
இந்தா
அவர்கிட்ட சொல்லி கொடுத்த பாடுங்களா?
சாப்பிட்றா.
இல்ல பாடுவானியா?
டேய்
இல்ல லக்காடியா? இல்ல உட்காந்து சீட்டு போடுறவரா?
இடமே இல்ல.
செவடியா பையா? நான் உனக்கு பேசுறேன், உன் பக்கம் தான் நானு.
ஏய், அவனாச்சும் பரவாயில்ல, ஒரே ஒரு வாட்டி தான் எப்படியா பெண்ணு கத்தா.
சரி. ஆ ஆ ஆ இல்லைங்க, உனக்கு ஞாபகம் கம்மி, உனக்கு ஞாபகம் கம்மி, அதனால தான் நான் ஞாபகம் படுத்துறேன்.
ஆனா நீ எத்தனை வாட்டி எப்படி நானு நானு
எப்படியா பையா சொன்னானே அவன் மயில போகாத.
என்னடா
கண்ணு
ஐயோ ஐயோ ஐயோ, போச்சே போச்சே, ஐயோ
ஐயோ மச்சான்,
கண்ணு படவே இல்லை.
மச்சான், பாப்பா கலங்கிடுச்சு, பாப்பா கலங்கிடுச்சு, பாப்பா கலங்கிடுச்சு.
எத்தனை மாசத்துல
30 13 மாசத்துல. ஐயோ, அந்த கண்ணு உள்ள இருக்கிற கருப்பு மொழி, அதுக்கு பேரு மருத்துவர் பேரு பாப்பான்ற அர்த்தம். அந்த கண்ணுல இருக்கிற பாப்பா கலங்கிட்டான் மச்சான்.
கண்ணுங்கிற பாப்பா கண்டுட்டா
நீ எந்த பாப்பா நினைச்சா?
போன வருஷம் பாப்பா உன் பாப்பா ஈயும் போச்சு இழுத்து போச்சு, அது ஏன் திருட்டு போட வாங்கி காசு.
அது இந்த ஊர்ல அவங்க கேட்டாங்களா?
அப்ப உன் பொண்ணு எப்படி
இல்ல இந்த ஊர்ல அவங்க கேட்டாங்களா கேக்குறேன். அது ஈ மூசுனா தள்ளி போட்டா, இல்ல படுகுண்டு வைக்கிறோம்னா தள்ளி போட்டா, உன்னை யாரா கேட்டாங்க சொல்லு.
யாரு?
மகளே,
சாட்டி வச்சு பாருங்க 100 ரூபா.
அவர் என்ன புடிக்கிட்டாரு, அவருக்கு காசு கொடுத்துட்டு போறான்.
அவரு மகாராஜா கேட்டாரு.
ஓ, என்ன வெள்ளை சீட்டு எழுது வரல, ஒண்ணு இல்லை. என்கிட்ட பாடுறாங்கன்னா எழுத்து இருந்தா படிக்கிறது.
ஏ பர்றா,
எழுத்து இருந்தா படிக்கிறதுக்கு.
ஏய் எழுதிக்கிறாங்கடா.
ஐயோ ஐயோ, வெள்ளை ஈக்கில எழுதிருந்தா நான் படிச்சுடுவேன். யாரோ தெரியாதவங்க வந்து புழு இங்கில எழுதிட்டாங்க
வெள்ளை இங்கில் ஏறி இருந்தா அப்படின்னு.
பட்டு பட்டுன்னு படிச்சிடுவேன். இது நீல இங்கி. ஐயோ மூஞ்சி வச்சுவோம் கொண்டாந்து அழகா படிச்சுக்கிறானே. நல்லா சிரிச்சிக்க. இந்த சிரிப்புக்கும் இந்த மூஞ்சிக்கும் அந்த கிடையாது. ஏய் போண்டா,
படிக்கிறது மேடையில் எழுதி போறாங்க.
என்ன அடி வாங்க வச்சாங்க நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ.
12 மணிக்கெல்லாம் சாராய கடை திறக்கும். போனவனு ஒரு கோட்டர் வாங்கி வந்து உன் குஞ்சு அறுத்து குத்தி அந்த ஒரு தொட்டுக்கல. என் பேர் வெங்கடேசன் இல்ல.
எங்க குண்டா இருக்கு.
ஏய் மிகிலனா மிகிலன்
என்ன சொல்லிட்டீங்க? அவர் கோச்சு போறாரு.
புதுப்பேட்டை கிராமம்,
புதுப்பேட்டை கிராமம்,
4வது வகுப்பு மாணவர்கள்.
அடடன் 4ஆம் வகுப்பு மாணவர்கள்.
புதுப்பேட்டை கிராமம் 4வது வகுப்பு மாணவர்கள்.
சரி.
வீர தீர சூர.
அட வீர தீர சூர.
எப்படியே
வீர தீர சூர.
சூர இளம் சிங்கம்.
இள சிங்கம்.
அல் அமீன்.
ஆ
அல் அமீன் என்று சொல்லக்கூடிய அருமை தம்பி அவர்கள்.
ஆமா.
என்னை பாராட்டி
பாராட்டி ஓ 50 ரூபா வழங்கியுள்ளார்.
அல்ல அமீலா அல்ல.
நன்றி.
சரி சரி சரி. போண்டா.
மூஞ்ச பாருங்களா, இவன் சூரவாசம் ஆடுவான், இவன் சூரவாசம் ஆடுவான். ஆனா தேசிய ஏற்றத்துக்கு எங்கதான் போகணும்?
ஹலோ
சரி, இது தமிழ்நாடு.
இது எந்த நாடு? எந்த நாடு? நான் ஆளக்கூடிய நாடு எந்த நாடு?
பயிர்
நம்ம நாட்டை பத்தி கேக்குறீங்க. இதுதான் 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 மகத தேசம்.
செம்மறி ஆடு
மகத தேசம்,
மகத தேசமா?
மக்கடது.
மகத தேசம்.
மகத தேசம்.
சரி,
மகத தேசம் அல்லது கிரிவர்ஷாபுரி.
கிரிவார சலபரி.
கிரி என்றால் மலைகளால் சூழப்பட்ட நாடு கிரிவர்ஷாபுரி.
சரி,
இது ஆளக்கூடிய என் பெயர்தான் மரகத மன்னன்.
ஆமா, அடதான் மரகத மன்னன்.
மரகத மன்னன் பெயர் பெற்று எந்த ஒரு குறையுமில்லாமல் சீரும் சிறப்பிருக்கின்றேன்.
சரி, ஆமா, ஆட்சி புரியுறீங்க.
ஆனால் எனக்கோ திருமணமாகிவிட்டது.
உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா? உனக்கு எவன் பொண்ணு கொடுத்தான்? இல்ல, இவ்வளவு குணமாக்குறீங்க, உனக்கு யாரு பொண்ணு கொடுத்தது? பொண்ணுடைய பேர் என்ன? என்ன?
ஒரு மனைவி இல்லை, இரண்டு மனைவிகள்.
ஐயோ, ரெண்டு மனைவி இனி என்ன சூத்து அனுபவிக்கிறீங்க? என்ன சுகத்தை?
கற்பனி பொற்பணி. யார்? கற்பனி பொற்பணி இருவரையும் மணந்து, அப்படி கற்பனை மணந்து 10 ஆண்டுகளாக சரி குழந்தை கிடையாது.
சரி,
அவருடைய மனைவி, என் மனைவி பொற்பணியை மணந்து இரண்டாம் 6 ஆண்டுகளாக குழந்தை கிடையாது.
சரி சரி, அது ஒரு 10, இது ஒரு 6.
16 ஆண்டு காலம்
16 ஆண்டு காலம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
குழந்தை இல்லாமல் எனக்கு பின்பு இந்த நாட்டாலே ஒரு வாரிசு இல்லை என்று காத்துக் கொண்டிருக்கிறேன்.
சரிங்க.
சரி, 16 வருஷமா என்ன தான் பண்ணீங்க நீங்க?
என்ன பண்ணணும்?
சாப்பிட்டு சாப்பிட்டு கவுந்தாச்சி படுத்து தூங்கினாரு. அதனால குழந்தை போறக்கல.
கண்ணு மூடின்னு உடைக்கணும்.
16 ஆண்டு காலம் குழந்தை என்பது கிடையாது.
ஆமா, சரி, இருந்தாலும்
ஆனால் இருந்தாலும் என் மனைவிக்கு நான் குழந்தையாகவும் எனக்கு என் மனைவி குழந்தையாகவும் சந்தோஷமா இருக்கின்றோம்.
குழந்தையாகும். சரி,
ஆனால் என் மனைவி பார்க்க வேண்டும்.
சரிங்க.
சீக்கிரமாக ஆயிரத்தி பார்க்கலாம்.
நீ சின்ன அம்மாட்ட போறியா பெரிய அம்மாட்ட போறியா? உனக்கு ரெண்டு மனைவி தானேங்க.
ஆமா,
அதான் சின்ன அம்மாட்ட போறியா இல்ல பெரிய அம்மாட்ட போறியா?
எதுக்கு?
இட்டு பார்த்துக்க. அதான் சொன்னா நீ என்ன நினைச்சீங்க? நீ அதுலயே
அந்த கணக்குல 16 வருஷமா தூக்கி
ஐயா, அவருக்கு தான் குழந்தை இல்ல, ரெண்டு பொண்டாட்டி தானே. நீ ஒரு ஆளுக்கிற, நான் ஒரு ஆளுக்கிறேன், ரெண்டு பேரும் விட்டுட்டா இன்னும் எத்தனை குழந்தை பிறக்கும்?
சரி.